Welcome to SKS Traders.
கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாஅர் எனின்.
உலக அறிவு அனைத்தையும் ஒருவர் கற்றிருக்கலாம். ஆனால் அந்த அறிவினால் என்ன பயன்?
தூய அறிவு வடிவான இறைவனின் நற்பாதங்களை வணங்காத அறிவு முழுமையடையாத அறிவே ஆகும். கற்றதன் உண்மையான பயன் பணிவு மற்றும் பக்தி மட்டுமே.
துறப்பு டிஸ்களைமர். இந்த வீடியோ கல்வி மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இதில் பயன்படுத்தப்படும் காட்சிகள், படங்கள் மற்றும் ஒலி வடிவங்கள் அனைத்தும் கலைநயத்துடன் AI மூலம் உருவாக்கப்பட்டவை. திருக்குறளின் அர்த்தம் பொதுவான விளக்கமாக வழங்கப்பட்டுள்ளது. தமிழ் மரபையும் திருவள்ளுவரின் பெருமையையும் மரியாதையுடன் வழங்குகிறது. Presented by SKS Traders.